புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் நம்முடைய திருமயம் வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு தலைவர் தளபதியினுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய அரசினுடைய சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிற அன்புக்குரிய வடக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சகோதரர் கணேசன் அவர்களே, தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் வரவேற்புரையாற்றியிருக்கிற நம்முடைய சிதம்பரம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற முழக்கத்தோடு தமிழக மக்களுடைய ஆதரவோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்ற தலைவர் நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள். 4 வருஷம் ஆச்சு, யாரும் மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறோம். ஒவ்வொன்றையும் நினைவுபடுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. 7/5/2021க்கு முன்னால அரசினுடைய நகர பேருந்துகள் நம்ம ஊருக்கு எல்லா ஊருக்கும் போச்சு. அதில் வழியில நிறுத்துறா போல நிறுத்தாம போயிடுவாங்க. ஸ்டாண்டில் நிறுத்தி ஏறினோம்னா நம்மளுக்கு 10 ரூபா கொடுங்க, 5 ரூபா கொடுங்க, 15 ரூபா கொடுங்கன்னு டிக்கெட்டுக்கு பணம் கேட்பாங்க. தினசரி நாம் பேருந்துகளிலே ஏதாவது ஒரு பணிக்காக செல்ல வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக பலருக்கு ஏற்படும். சிலருக்கு நெடுந்தொலைவு கூட திருச்சி வரையும் கூட போறா போல இருக்கும். அவங்க கூட அன்றைக்கு நேர் பஸ்ஸில் போகிற போது அதிகமான கட்டணம் கொடுத்து தான் நிச்சயமாக போயிருப்பீர்கள். என்னைக்காவது இது நம்ம பஸ்ஸு, நம்மளை நிறுத்திக்கிட்டு சும்மா ஏற்றிக்கிட்டு போவாங்க இந்த பஸ்ஸுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு நீங்க யாராவது 7/5/2021க்கு முன்னால எண்ணி பார்த்திருப்பீர்களா?
அந்த பேருந்து அரசு பேருந்து, உங்களுடைய பேருந்து என்று சொல்லி கலைஞர் விடியல் பயண திட்டம் என்கின்ற திட்டத்தை தந்து அதன் மூலமாக குளிபிரியிலிருந்து புதுக்கோட்டைக்கு போகலாம், பொன்னமராவதிக்கு போகலாம், திருப்பத்தூருக்கு போகலாம், திருமயத்துக்கு போகலாம். இன்னும் நம்ம சகோதரிகள் புதுக்கோட்டை போய் கீரனூர் போய் திருச்சி போயிடுறாங்க, புதுக்கோட்டை போய் கந்தர்வக்கோட்டை போய் தஞ்சாவூர் போயிடுறாங்க, புதுக்கோட்டை போய் ஆலங்குடி போய் பேராவூரணி போயிடுறாங்க, திருமயம் போய் காரைக்குடி போயிடுறாங்க. இல்லையா? நகர பேருந்தில் போகிற போது கூட அரை மணி நேரம் ஆகும். ஆனால் உங்களுக்கு 20 ரூபாயிலிருந்து 30 ரூபாய்க்கு குறையாமல் ஒரு நாளைக்கு மிச்சமாக கிடைக்கிறது, சேமிப்பாக கிடைக்கிறது. அதைத்தான் மகளிர் சகோதரிகள் நாங்கள் ஒரு குழுவை அமைத்து ஆய்வெடுத்த பொழுது குறைந்தபட்சம் மாதம் 1000 ரூபாய் எங்களுக்கு அரசு பேருந்திலே கலைஞர் விடியல் பயண திட்டத்திலே பயணம் செய்வதன் மூலமாக சேமிப்பாக கிடைக்கிறது என்று சொல்லுகின்ற ஒவ்வொருவரும் இங்கே இருக்கிறீர்கள். அது நீங்க அந்த பணத்தை இன்றைக்கு அரசாங்கம் கட்டுகிறது. பேருந்திலே நீங்கள் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்கின்றீர்கள். ஆனால் உங்களுக்கான அந்த கட்டணத்தை கட்டுகிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. அதன் மூலமாக உங்கள் கையிலே மாதம் குறைந்தபட்சம் 1000 ரூபாய். நாம என்ன ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களுடைய அம்மாவோடையோ தங்கச்சியோடையோ போனோம்னா நமக்கு கிடைக்கிறது 2000 ரூபாய் 3000 ரூபாய் மிச்சம். உண்மையா இல்லையா? எத்தனை பேர் பழனிக்கே டவுன் பஸ்ல போயிட்டு வந்துடுறாங்க, எத்தனை பேர் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்துடுறாங்க, நாகூருக்கு போயிட்டு வந்துடுறாங்க. நினைச்ச ஊருக்கெல்லாம் நீங்க போயிட்டு வர முடியும், கையில காசே வேண்டாம். எந்த பஸ்? அரசு பஸ்ல நீங்க இலவச பஸ், எதுக்கு நகர பேருந்துல இலவசமாக செல்ல முடியும். இந்த உரிமையை உங்களுக்கு தந்திருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் எந்த அரசும் இந்த உரிமையை மகளிர் சகோதரிகளுக்கு தரவில்லை. எண்ணி பாருங்க, உங்க பஸ் இது உங்களுடையது, நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லுகின்ற உத்தரவை தந்திருக்கின்ற தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இதன் மூலமாக உங்களுக்கு குறைந்தபட்சம் 1000 ரூபாய் மாதம் கிடைக்கிறது. அதே போல இங்கே அமர்ந்திருக்கிற சகோதரிகளிலே பெரும்பாலானவர்கள் நிச்சயமாக மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் பெறுகிற திட்டத்திலே பயனடைந்தவராக இருப்பீர்கள். அதன் மூலம் உங்களுக்கு நாங்கள் அரசு உங்களுக்கு சேமித்து தருகிற தொகை இன்னொரு 1000 ரூபாய். 7/5/2021க்கு முன்னாலே இந்த 2000 உங்களுக்கு கிடையாது. 7/5/2021க்கு பின்னாலே இந்த ஆட்சி வந்த பிறகு உங்க கையில இருப்பது 2000 ரூபாய். உண்மையா பொய்யா?
இது நடக்கிறது தானே, நடந்துகிட்டு இருக்கிறது தானே. திமுக காரங்க பொய் சொல்லலைல. அதிமுக ஒன்னும் செய்யல ஒன்னும் செய்யலைங்கிறாங்களே, உங்களுக்கு என்ன செஞ்சாங்க? நாங்கள் செய்தது உங்களுக்கான திட்டம். இதிலே நீங்கள் ஒவ்வொருவரும் பலனடைகிறீர்கள். இப்படி ஒவ்வொருவரும் பலனடையக்கூடிய ஏதாவது ஒரு திட்டத்தை அவர்கள் செய்திருக்கிறார்களா என்று மனச்சாட்சியுள்ள உங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் நாங்கள் கேட்கிறோம். எனவே இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்தவர்கள் நீங்கள். இதுல 2000 ரூபாய். அதே போல உங்களுடைய மகனோ மகளோ அரசு பள்ளியிலே படித்துவிட்டு உயர்கல்வி படிக்க சென்றால், இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கின்ற பெண்கள் அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு. கல்விக்கு முதலிடம் கொடுக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே படித்த பெண்கள் இன்றைக்கு அதிகமாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே இன்றைக்கு வேலைக்கு செல்லுகிற பெண்கள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இதை நாங்கள் இந்த 4 ஆண்டுகளிலே செய்திருக்கிறோம். பெருமையோடு சொல்லுகிறோம், நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுகிறோம். இதை போல இந்தியாவில் எந்த மாநிலமும் கிடையாது. ஊருக்குள்ளே வச்சுக்கிட்டு பொய்ய சொன்னா, திரும்ப திரும்ப பொய்ய சொன்னா நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை என்கிறார்கள். எந்த பெண்ணுக்கு சுதந்திரம் இல்லை? எந்த பெண்ணுக்கு ஆபத்து? பெண்கள் இன்றைக்கு சுதந்திரமாக நடமாடுகிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தான் இந்தியாவில் இருக்கிறது. இரவு 9 மணிக்கு 10 மணிக்கு பேருந்தை விட்டு இறங்கி வீட்டுக்கு தைரியமாக தனியாக செல்லக்கூடிய துணிச்சலை பெண்ணுக்கு தந்திருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. இந்த தைரியத்தை வேற எந்த மாநிலமும் பெண்களுக்கு தரவில்லை, நாங்கள் தந்திருக்கின்றோம். எனவே இது பெண்களுக்கான ஆட்சி. இதை சொல்றாங்க, இங்க வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை. என்னையா நடந்துச்சு? அவங்க தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடத்திட்டு காக்கை குருவி சுடுவதை போல சுட்டு கொன்றார்களே, அது போலவா நடந்தது? அல்லது சாத்தான்குளத்திலே காவல்துறையினர் அங்கே வந்தவர்களை அடித்து அடித்து கொன்றார்களே, அது போன்ற சம்பவங்களா? பொள்ளாச்சியிலே கதற கதற சிறுமிகள் எல்லாம் கொள்ளு அன்றைக்கு அவர்களை எல்லாம் இன்றைக்கு போக்சோ வழக்குகளை குற்றவாளிகளாக ஆக்குகின்ற செயல்களை செய்தார்களே, வன்கொடுமையை, அதை போன்ற செயல்களாக நடந்தன. 15 நாள் ஆட்சி குற்றவா எஃப்ஐஆர் போட அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே. எனவே ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு செல்வதற்கு அஞ்சினார்கள். போனா போலீஸ்காரங்க புகார் வாங்க மாட்டாங்க, யாரு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தோமோ அவங்கள்ட்ட சொல்லிடுவாங்கிற ஒரு பயம் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு எந்த பெண்ணுக்கும் பயம் இல்லை. எனவே தைரியமாக காவல் நிலையத்திலே சென்று புகார் கொடுக்கக்கூடிய துணிச்சலை அந்த பெண்ணுக்கு தந்திருக்கிறோம். அது இந்த அரசினுடைய சாதனையா இல்லையா?
எனவே நாங்க எல்லாருக்கும் துணிச்சலை தருகிறோம், எல்லாருக்கும் தைரியத்தை தருகிறோம், பணப்புழக்கத்தை தருகிறோம். இன்றைக்கு உங்களுடைய மகன் மகள் அரசு பள்ளியிலே படித்து விட்டு உயர்கல்வி படிக்க சென்றால் 1ஆம் தேதியான அப்பா அம்மா 1000 கொடுக்கிறாங்களோ இல்லையோ, தலைவர் தளபதி அவங்க கணக்கில் 1000 கொடுக்கிற ஒரே நாடு இந்தியாவிலே தமிழ்நாடு. வேற எங்க கொடுக்குறாங்க 1000 ரூபாய்? நாங்கெல்லாம் காலேஜில் படிக்கல 10 ரூபா 20 ரூபா 50 ரூபா வாங்குறதுக்கே படாத பாடுபடுவோம். ஆனால் இன்றைக்கு பெற்றோர் கொடுக்க வேண்டாம், என்னுடைய தாய் தந்தையை நீ எதிர்பார்க்க வேண்டாம், உங்களுக்கு நான் தருகின்றேன், உங்களுக்கு கல்விக்கு தேவையான செலவை தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு தைரியத்தையும் உற்சாகத்தையும் தந்திருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாடு பொருளாதாரத்திலே இன்றைக்கு நம்முடைய ஜிடிபியுடைய குரோத் இந்தியாவிலேயே 9.69% உயர்த்தி பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிற அரசு தமிழ்நாடு அரசு. நாம 1 ரூபா கொடுத்தோம்னா மத்திய அரசாங்கம் நமக்கு 27 பைசா திருப்பி தருது. அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்துக்கோ பீகாருக்கோ 1 ரூபா கொடுத்தா பீகாருக்கு 2.5 ரூபா கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு 2 ரூபா கொடுக்குறாங்க. அவங்க ஒன்றை கொடுத்து 2 2.5 வாங்குறாங்க. நம்ம 1 ரூபாயை கொடுத்துட்டு 27 பைசா வாங்கிக்கிறோம். இதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. அந்த 27 பைசா வச்சுக்கிட்டு தான் இத்தனையும் செய்கிறோம். நாங்க 1 ரூபாய்க்கு 1.5 ரூபா கேட்கல, 1 ரூபாய்க்கு 1 ரூபா கேட்கல, 1 ரூபா தர்றோம் 75 பைசா தான்னு கேட்கல, 1 ரூபா கொடுக்குறோம் ஏன் எங்களுக்கு 50 பைசா திருப்பி கொடுயான்னு கேட்கிறோம். தப்பா? அந்த 50 பைசா வந்தா இன்னும் எத்தனை திட்டங்களை எங்களால் செய்ய முடியும்? நீங்கள் கொடுக்கிற வரிப்பணம் அதை ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டியாக செலுத்துகிற பொழுது, பல்வேறு முறைகளிலே வணிகாக செலுத்துகிற பொழுது, அவர்கள் பெற்றுக்கொண்டு 1 ரூபாயை பெற்றுக்கொண்டு நமக்கு திருப்பி தருவது 27 பைசா. எனவே அப்படிப்பட்ட நிலைமையில்தான் இன்றைக்கு சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கிற தலைவராக நம்முடைய தலைவர் தளபதி இருக்கிறார். இதை விட சிறப்பா எந்த ஆட்சி நடந்திருக்கு? 10 வருஷ ஆட்சியில அதிமுக அவங்கவுங்கள பார்த்துக்கிட்டாங்களே தவிர பொதுமக்களை பார்த்தார்களா? நாங்க திமுக காரங்களை பார்க்கல, பொதுமக்களை பார்த்தோம். அதுதான் அந்த ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் வித்தியாசம். எங்களுக்கு எல்லாரும் ஒன்று. இங்க இருக்கக்கூடிய மக்கள் நல்லா இருந்தா எல்லாரும் நல்லா இருப்போம். அந்த மக்களோடு சேர்ந்தவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை தந்திருக்கிற அந்த தலைவர் தளபதிக்கு நீங்கள் என்றைக்கும் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதுதான் இந்த 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்துடைய நோக்கம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய குழிவிளை பகுதியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலே குழிவிளைப்பட்டியிலே நாடக மேடை 7 லட்சம் ரூபாய், குடிநீர் தொட்டி 2.5 லட்சம் ரூபாய்க்கு அமைத்து தந்திருக்கின்றோம். அதை தவிர குழிவிளைப்பட்டியிலிருந்து தார் சாலை 38 லட்சம் ரூபாயிலே போட்டு தரப்பட்டிருக்கிறது. குழிவிளை முதல் ஆத்தூர் வரை தார் சாலை 4 கோடி ரூபாய், குழிவிளை முதல் குரகரைப்பட்டி வழியாக மேலப்பனையூர் தார் சாலை 4 கோடி ரூபாய். இதெல்லாம் 10 வருஷமா அவங்க திரும்பி பார்க்காத ரோடு, பள்ளம் படுகுழியாக கிடந்த ரோடு. அவற்றையெல்லாம் சரி செய்திருக்கிற அரசு இந்த அரசு. நாங்கள் வரலன்னா யாரும் 4 கோடி அந்த ரோட்டுக்கு ஒதுக்க மாட்டாங்க. ஆத்தூர் ரோடு அன்னைக்கு போட்டது திருப்பி இன்னைக்கு திமுக ஆட்சியில் தான் போடும். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் இன்றைக்கு இருக்கின்றன. எனவே இத்தனை திட்டங்களையும் தந்ததோடு இல்லாமல் நம்முடைய 15வது நிதிக்குழு மூலமாக 35 லட்சம் ரூபாய்க்கு பணிகள் நடந்திருக்கிறது. 15வது நிதிக்குழு 2025 47 லட்சம் ரூபாய்க்கு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், இவ்வளவையும் செய்துவிட்டுத்தான் மக்களை சந்திக்க வருகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி. ஏன் இதை சொல்லுகிறோம்? இன்றைக்கு எதையும் செய்யாமல் நாங்கள் மக்களை சந்திக்க மாட்டோம். செய்துவிட்டு வந்து மக்களை நாங்கள் என்னென்னவெல்லாம் செய்திருக்கிறோம், எங்களை ஆதரியுங்கள் என்று கேட்கின்ற உரிமை எங்களுக்கு உண்டு. அதை போல் நாங்கள் எதுவும் செய்யவில்லை என்றால் சொல்லுகிற உரிமையும் உங்களுக்கு உண்டு. அதற்காக அத்தனையும் செய்துவிட ஒரே காலத்தில் முடியாது என்பதற்காகத்தான் பார்ட் 2க்கும் நாங்கள் இன்றைக்கு உங்களிடத்திலே வந்திருக்கின்றோம். நிச்சயமாக மற்ற பார்ட் 2 ஃபெயிலியராக இருக்கலாம், கட்டம் சரியில்லை என்று எங்கள் தலைவர் தளபதிக்கு சொன்னார்கள். அது சொன்னவர்களுக்கு கட்டம் சரியில்லை என்று சொன்னவர் நம்முடைய தலைவர் தளபதி. இன்றைக்கு பார்ட் 2 சரியில்லை என்று சொன்னார்கள். பார்ட் 2வை ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த பார்ட் 2 பார்ட் 1ஐ விட இன்னும் பன்மடங்கு பிரகாசமாக இருக்கும், மக்களுக்கு நல்ல திட்டங்களை தரும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.